கடகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களுடைய பார்க்கும்போது மிக மிக சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும் என்பதிலே எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டும். எதிர்பாராத சில நன்மைகள் நடந்தேறக்கூடிய வாரமாகும். மற்றும் முயற்சிக்கிற காரியம் எதுவானாலும் வெற்றி நிச்சயம் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் திடீர் பிரயாணம் ஏற்பட்டு வெளியூர் வெளிநாடு என்று சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். மற்றும் அரசியல் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடன் சாதகமாகும், வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் நடந்து முடிகிறதற்கும் வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் கைக்கு வந்து சேருவதற்கும் உங்களது எதிர்பார்ப்பு எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. பதினாலாம் தேதி பதினைந்தாம் தேதி இரண்டு நாட்கள் சந்திராட்சம நாட்களாகும். பதினேழு பதினெட்டு பத்தொன்பது மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும்.